நீங்கள் இது மாதிரி கொடுக்குற மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணுங்க, நாங்கள் பண்ணுறோம் அப்படிங்கிறது. அதில் எல்லா வண்டியுமே செகண்ட் வண்டி, செகண்ட் ஐ மீன் புது வண்டி கிடையாது, எல்லாமே செகண்ட்ஸ் தான். செகண்ட்னா தேர்ட் ஓனர், செகண்ட் ஓனர், அந்த மாதிரி மாறி மாறி இருக்குது. அவர் கொடுத்த வண்டி எல்லாமே புது வண்டிகள் எதுவும் கொடுக்கல. எல்லாமே வந்து வெவ்வேறு ஊரில், திருப்பூரில், கரூரில், அந்த மாதிரியெல்லாம் ஆர்டிஓவில் ரெஜிஸ்டர் ஆனதெல்லாம் தெரியுது. அதற்கான காரணம் என்ன? இப்போது அந்த ஒரு சர்ச்சை தான் பயங்கரமாக போயிட்டுருக்கு. அதற்கு கேட்டதுக்கு பாலா ஒரு வீடியோ போட்டிருந்தார். அதாவது நான் வளர்ந்து வந்துட்டேங்கிறதுனால எல்லாத்துக்கும் ஒரு இதுவாக இருக்குது அப்படின்னு. இந்த இடத்துல ஒரு விஷயத்தை நான் சொல்லிக்கிறேன். மக்களுக்கு நாம் உதவி செய்வது அப்படிங்கும்போது அதில் வந்து பொதுவான, அதாவது இப்போ நான் ஒருத்தருக்கு வந்து தனிப்பட்ட முறையில் ஒருத்தருக்கு வண்டி தரேன். அதாவது ஒரு ஒயிட் போர்டு வண்டி, ஒரு ஒயிட் போர்டு வண்டி நீங்கள் ஓட்டிக்கங்க அப்படின்னு ஒரு மாணவனுக்காக ஒரு ஒரு எக்ஸல் சூப்பர் ஒன்று தந்திருக்காப்புல. நல்ல விஷயம். அந்த மாதிரி தரும்போது அது ஒரு வண்டி இதெல்லாம் கொஞ்சம் ரிப்பேர் இருந்தால் பார்த்துக்கப்பா, செகண்ட் வண்டி தான் அப்படிங்கிறது ஓகே. அது அந்த பையன் மட்டும்தான் ஓட்ட போகிறான். அதுவே நல்ல வண்டி, ஓரளவுக்கு நல்ல வண்டியாக தரணும். ஏன்னா நீங்கள் தானமாக தர்றது நல்ல வண்டியாக தான் தரணும். ஆனால் நீங்கள் பொதுவாக பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டுக்காக கொடுக்கப்படுற ஒரு ஆட்டோவோ, ஆட்டோவெல்லாம் இன்றைக்கி ரொம்ப முக்கியமான வண்டி, ஆட்டோவோ இல்லை ஒரு ஆம்புலன்ஸோ நாம் தரமான ஒரு பொருளாக தரணும். ஒரு செகண்ட்ஸில் வாங்கி தரலாம், தப்பு இல்லை. ஒரு ரெண்டு வருஷத்தில், மூணு வருஷத்தில், இல்லை ஒரு நாலஞ்சு வருஷத்தில். ஒரு ஆம்புலன்ஸ்லாம் எனக்கு தெரிஞ்சு எத்தனை வருஷம் ஓடணும்னு ஏதோ ஒரு கணக்கு இருக்கும். ஒரு பத்து வருஷத்துக்கு மேலே, இல்லை பாஞ்சு வருஷம், இருபது வருஷம் ஏதாவது ஒரு கணக்கு இருக்கும். அதுக்கு மேலே அது வந்து அதுக்கு ரீஎஃப்சி கூட பண்ணுவாங்களான்னு எனக்கு தெரியல. இதெல்லாம் ஆர்டிஓவில் நம்ம கேட்டால் தான் தெரியும். நான் அவ்வளோ டீட்டெயிலுக்கு போக விரும்பலை, பட் இருந்தாலும் சொல்கிறேன். அந்த மாதிரியான எனக்கு வண்டியை பற்றி தெரியுங்கிறதுனால சொல்கிறேன். ஒரு வண்டி வந்து நம்ம ஊர் இந்தியன் ரோட் கண்டிஷனுக்கு எட்டு வருஷத்தில் அந்த வண்டி கலகலகலன்னு ஆகிடும். நீங்கள் எந்த கம்பெனி வாங்கினாலும் சரி, அது வந்து பெரிய லக்ஸுரி வண்டியாக இருந்தாலுமே அதில் நிறையா ப்ராப்ளம் வர ஆரம்பிச்சிடும். ஏன்னா நம்ம ரோட் கண்டிஷன், ஓட்டுறதுடைய அந்த ஸ்பீடு, மிஷின், அது அந்த மிஷின் அப்படி தான் இருக்கும். அது எல்லாத்துக்குமே அவ்வளோ பெரிய கேரண்டி கொடுக்க முடியாது. அது மாதிரி பண்ணும்போது கொஞ்சம் கவனத்தோடு இருந்திருக்கணும். ஒரு பழங்குடியின மக்களுக்கு பண்ணும்போது, ஏழை எளிய மக்களுக்காக பண்ணும்போது உங்களுடைய எண்ணம் கரெக்டு, ஆனால் அந்த மாதிரி இருக்கும்போது கவனத்தோடு இருந்திருக்கணும். இப்போ இது யார் மேலே தப்புங்கிறது இன்னும் தெரியல. அந்த தப்பை தான் சில பேர் வந்து இல்லை இல்லை இதை நாங்கள் ப்ரூவ் பண்ணி காமிக்கிறோம் அப்படின்னு இருக்காங்க. அதில் நமக்கு தெரிந்த அந்த சீனியர் ஜேர்னலிஸ்ட் அவர்கள், உமாபதி அவர்கள் வந்து பேசும்பொழுதே அதை சொல்லிட்டார். இல்லை இல்லை இது வந்து பயங்கரமான சதி வேலை அப்படின்னு சொன்ன, அதாவது ஒரு சொல்லும்போது தான் சொல்லுவாங்க, கோ கோவம் கோவப்பட்டு ஒருத்தர் சொல்லிட்டோன்னா உடனே நமக்கு எல்லாத்துக்கும் ஆ எப்படி நீங்கள் சொல்லலாம் அப்படின்னு தோணும். எல்லாருக்கும் அப்படி இருந்தது, எனக்கும் அப்படி தான் இருந்தது. எப்படி நான் நீங்கள் அப்படி சொல்லலாம் அப்படிங்கிற ஒரு ஒரு உணர்வு எனக்கு வந்துருச்சு. ஏன்னா நம்ம பையன் பாலா நல்லா செய்கிறாப்புல அப்படின்னு. உண்மையிலே பாலாவுக்கு அந்த எண்ணம் இருக்குது, உதவி செய்கிற எண்ணம் இருக்குது. அவர் செய்கிறத எப்படி நீங்கள் தப்பு சொல்லலாம்? நீங்கள் நல்லது செய்கிறதே ரொம்ப ரேரான விஷயம் நானே நினச்சேன். என்னென்னா